வணக்கம் மாணவர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஒன்று வந்து நமக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அதில் இருக்க ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நமக்கு தமிழ்விடுதூது, திராவிட மொழி குடும்பம், தமிழோவியம், ஆறாம் திணை, எழுத்துஅளபெடை, இது எல்லாத்துக்குமே சேர்த்து நமக்கு லாஸ்ட்டாக தான் நமக்கு வந்து கொஸ்டின்ஸு ஒன் வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ இது எல்லாத்துக்குமே நம்ம ஆன்சர்ஸ் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கான ஒன் வேர்ட்ஸ் நமக்கு எத்தனாவது பக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, பக்கம் பதினேழாவது பக்கம் கொடுத்துருக்காங்க. பதினேழாவது பக்கம் எடுத்துக்கோங்க. இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸு. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு, திணை, பால், எண் ஆகியவற்றை உணர்த்தும் பால் காட்டும் விகுதிகள் இல்லாத திராவிட மொழி எது? ஆன்சர் வந்து மலையாளம். அடுத்து இரண்டாவது தம் அதுக்கடுத்து தமிழ்விடுதூது டேஸ் என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது. ஆன்சர் வந்து சிற்றிலக்கியம். அடுத்து மூன்றாவது, பின் வருவனவற்றுள் அளபெடை இடம்பெறாத தொடர் எது? ஆன்சர் வந்து ஓடிவா ஓடிவா. அடுத்து நாலாவது, காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே, இவ்வடிகளில் பயின்று வரும் நயங்கள் யாவை? இதற்கான ஆன்சர் மோனை, எதுகை, இயைபு. அடுத்து ஐந்தாவது, சிந்தாமணி என்பதன் இலக்கண குறிப்பு. இதற்கான ஆன்சர் வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். நெக்ஸ்ட் வந்து நமக்கு குருவினா கொடுத்துருக்காங்க. இப்போ ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்காக நம்ம ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தை சேர்ந்தது? இதற்கான ஆன்சர் எப்படி எழுதணும்னா, முதல் நாங்கள் எழுதிக்கோங்க. நாங்கள் பேசும் மொழி தமிழ், திராவிட மொழிகள் குடும்பத்தை சேர்ந்தது. அவ்வளோ புள்ளி வச்சிருங்க. திரும்பவும் சொல்கிறேன், எழுதிக்கோங்க. நாங்கள் பேசும் மொழி தமிழ், திராவிட மொழிகள் குடும்பத்தை சேர்ந்தது. நாங்கள் பேசும் மொழி வந்து தமிழ், அது வந்து திராவிட மொழிகள் குடும்பத்தை சேர்ந்தது. அடுத்து இரண்டாவது கொஸ்டின், தமிழோவி தமிழோவியம் கவிதையில் உங்களை மிகவும் ஈர்த்த அடிகள் குறித்து எழுதுக. ஆன்சர் பத்தாவது பக்கம் இருக்குது. புக்கில் பத்தாவது பக்கம் எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் எந்த லைன் வேணால் நீங்கள் குறிக்கலாம். நான் ஃபஸ்ட் ரெண்டு லைன் குறிச்சிருக்கேன் பாருங்கள். காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. அந்த ரெண்டு லைனை குறிச்சிக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது, கன்னி என்பதன் விளக்கம் யாது? இதற்கான ஆன்சர் நமக்கு இரண்டாவது பக்கம் இருக்குது. இரண்டாவது பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பாக்ஸ் கொடுத்து கன்னின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் மேலேருந்து நாலாவது லைனில் தமிழில் இருக்க அந்த தமிழிலிருந்து எதுகையை கொண்டிருக்கும் அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள். அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள், இலக்கியங்களின் பாடுபொருள் இவ்வடிகள் உணர்த்துவன யாவை? இதற்கான கொஸ்டின் இதற்கான ஆன்சர் நான் உங்களுக்கு லாஸ்ட் சொல்கிறேன். அடுத்து நம்ம அஞ்சாவது கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். தென் திராவிட மொழிகள் ஏதேனும் நான்கினை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு இதற்கான ஆன்சர் நமக்கு ஐந்தாவது பக்கம் இருக்குது. ஐந்தாவது பக்கம் எடுத்துக்கோங்க. ஐந்தாவது பக்கத்தில் நமக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, தென் திராவிடம், நடுத்திராவிடம், வட திராவிடம். அதில் தென் திராவிடம் சொல்லி கீழே நிறைய கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏதாவது நாலு பேர் மட்டும் எழுத சொல்லியிருக்காங்க. நீங்கள் எதில் எந்த நாலு வேணும் நாலு பேர் வேணால் எழுதிக்கலாம். இதில் நான் என்ன பேர் குறிச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு. அந்த நாலு மட்டும் குறிச்சிக்கோங்க. ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஆறாவது கொஸ்டின், அளபடை எத்தனை வகைப்படும், அவை யாவை? இதற்கான ஆன்சர் பதி ஆறாவது பக்கம் கொடுத்துருக்காங்க. பதினாறாவது பக்கம் பாருங்கள். இதுக்கு வந்து மொத்தம் ரெண்டு பாயிண்டாக எழுதணும். முதல் பாயிண்ட் பாருங்கள், அளபடை இரண்டு வகைப்படும். இது முதல் பாயிண்ட், அளபடை இரண்டு வகைப்படும் எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது பாயிண்ட் வந்து அவை உயிரளபடை, ஒற்றளபடை. அளபடை இரண்டு வகைப்படும், அவை உயிரளபடை, ஒற்றளபடை ஆகும். அவ்வளோதான். நெக்ஸ்ட் நம்ம சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிறுவினா, தமிழ் விடு தூது உணர்த்தும் தமிழின் சிறப்புகளை எழுதுக. இதற்கான ஆன்சரை நான் எழுதி வச்சுருக்கேன், நீங்களும் பார்த்து எழுதிக்கோங்க. பாருங்கள், தித்திக்கும் தெளிந்த அமுதமாய் முக்தி கனியாய் உள்ளது. இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் சிறந்து விளங்குவது. அறிவால் உண்ணப்படும் தேனானது. பாவின் திறம் அனைத்தும் கைவரப் பெற்றது. இந்த நாலு பாயிண்டையும் எழுதி வச்சுக்கோங்க. சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது சிறுவினா பாருங்க, திராவிட மொழிகளின் பிரிவுகள் யாவை, அவற்றுள் உங்களுக்கு தெரிந்த மொழிகளின் சிறப்பியல்புகளை விளக்குக. இதற்கான ஆன்சர் நமக்கு ஐந்தாவது பக்கத்தில் இருக்குது, ஏழாவது பக்கத்தில் இருக்குது. முதல்ல ஐந்தாவது பக்கம் எடுத்துக்கோங்க. புக்கில் ஐந்தாவது பக்கம் பாருங்க, திராவிட மொழி குடும்பம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதுக்கு கீழே அந்த திராவிட மொழி குடும்பத்திலிருந்து ஐந்தாவது லைனில் வகைப்படுத்தப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது வரைக்கும் சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான முதல் பாயிண்ட். இது வந்து முதல் ப முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு ஏழாவது பக்கம் இருக்குது. தமிழின் தனித்தன்மைகள் கீழே ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் குறிச்சிக்கோங்க. இது வந்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ரெண்டாவது பாயிண்ட். முதல் பாயிண்ட் நம்ம அஞ்சாவது பக்கம் பார்த்தோம், இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு குறிச்சிக்கோங்க, தொன்மையிலிருந்து மொழியாகும் வரைக்கும். அடுத்து நம்ம மூணாவது சிறுவினா பார்க்கலாம். மூன்று என்னும் எண்ணு பெயர் பிற திராவிட மொழிகளில் எவ்வாறு இடம்பெற்றுள்ளது? இதற்கான ஆன்சர் ஆறாவது பக்கம் இருக்குது. ஆறாவது பக்கம் எடுத்துக்கோங்க. குறில் நெடில் வேறுபாடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதுக்கு மேலே பாருங்கள் மூன்று மூணு மூடு மூறு மூஜின்னு இருக்கா, அதுவும் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, அவ்வளோதான். அந்த அதுலேருந்து அந்த ஃபுல்லாக மூன்றுலேருந்து இந்த துளு வரைக்கும் ஃபுல்லாத்தையும் குறிச்சிக்கோங்க. மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது சிறுவினா பாருங்கள், புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய் உங்கள் பங்கினை குறிப்பிடுக. இதற்கான ஆன்சர் பதினோராவது பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. இதுவும் வந்து நம்ம எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு எங்கே கேப் இருக்கோ அங்கே எழுதி வச்சுக்கோங்க. வீடியோவை பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. புதிய கலை சொல்லாக்கத்தை உருவாக்குவேன், தமிழ் மருத்துவ கலைக்களஞ்சியம் உருவாக்குவேன், கணினி சொற்களுக்கு தமிழ் சொல் உருவாக்குவேன். இந்த மூணு பாயிண்டே எழுதிக்கோங்க. நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நெடுவினா, காலந்தோறும் தன்னை புதுப்பித்து கொள்ளும் தமிழின் தனித்தன்மைகள் பற்றி எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு ஏழாவது பக்கம் கொடுத்துருக்காங்க.
ஏழாவது பக்கம் பாருங்கள், நமக்கு அவங்களும் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. தமிழின் தனித்தன்மைகள் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா? அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து அந்த ஒரு ஏழா ஏழாவது பாயிண்ட் மொத்தம் நமக்கு ஏழு பாயிண்ட் இருக்கும். நீங்கள் இந்த ஏழு பாயிண்ட்டையும் குறிச்சிக்கோங்க. இது வந்து நெடிவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். நெடிவினா ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த ஏழு பாயிண்ட்டையும் குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது நெடிவினா, புலம்பெயர்ந்த மனிதர்களின் அகத்திலும் புறத்திலும் எங்கெல்லாம் பாதிப்பு தெரிகின்றது என்பதை ஆறாம் திணை வாயிலாக விவரிக்க. இதுக்கு ஆன்சர் நான் உங்களுக்கு காமிக்க. இதையும் நீங்கள் நோட்டில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து துணைப்படத்துக்கானது ஷார்ட்டாக இருக்கும். இதில் இல்லை நீங்கள் வந்து துணைப்பாடம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் எழுதினா நீங்கள் எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம மொழியை ஆளுவோம். பின்னாடி சில ஒன் வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்களா, இப்போ அதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பத்தொன்பதாம் பக்கம் பாருங்கள், நமக்கு மொழிபெயர்க்க கொடுத்துருக்காங்க. மொழிபெயர்க்கக்கான ஃபஸ்ட்டு இதுக்கான ஆன்சர் எழுதிக்கோங்க, மொழியியல். அடுத்து லிட்ரேச்சர் கொடுத்துருக்காங்களா, அதற்கான ஆன்சர் இலக்கியம். அடுத்து மூணாவதுக்கான ஆன்சர் வந்து மொழி ஆய்வறிஞர். அடுத்து நாலாவதுக்கான ஆன்சர் பன்மொழி அறிஞர். அடுத்து ஐந்தாவதுக்கான ஆன்சர் வந்து ஒலியியல் ஆய்வறிஞர். அடுத்து வந்து ஆறாவதுக்கான ஆன்சர் ஒலியியல். ஆன்சர் எழுதிக்கோங்க பார்த்து. நெக்ஸ்ட் நமக்கு அடைப்புக்குள் உள்ள சொற்களை பொருத்தமான வினைமுற்றாக மாற்றி கோடிட்ட இடங்களில் எழுதுக. ஃபஸ்ட்டு இந்த மொழி இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக தமிழ் திகழ் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் திகழ்கிறது. அடுத்து இரண்டாவது, வைதேகி நாளை நடைபெறும் கவியரங்கில் டேஸ் கலந்து கொள் கலந்து கொள்வாள். அடுத்து மூன்றாவது, உலகில் மூவாயிரம் மொழிகள் பேசப்படுகின்றன. அடுத்து நான்காவது, குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா சென்றனர். அடுத்து ஐந்தாவது, தவறுகளை திருத்துவேன். பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே பாருங்க, தொடரை பழமொழி கொண்டு நிறைவு செய்க. இளமையில் கல்வி சிலை மேல் எழுத்து. எழுதிக்கோங்க, இளமையில் கல்வி சிலை மேல் எழுத்து. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். அடுத்து கல்லாடம் படித்தவரோடு சொல்லாடாதே. அடுத்து நாலாவது, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அடுத்து நமக்கு இருபதாவது பேஜில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் பார்த்து எழுதிக்கோங்க. வீடியோவை பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. நான் உங்களுக்கு நல்லா காமிக்கேன், உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும்னு நினைக்கேன். பார்த்து அப்படியே நல்லா பாஸ் பண்ணி நீங்கள் எழுதிக்கோங்க.
அடுத்து இருபத்தி ஒன்று பாருங்கள். அகராதியில் காண்கன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த நயவாமை, கிளத்தல், கேள்வு, செம்மல், புரிசை புரிசை இருக்கா, இது எல்லாத்துக்கும் இந்த ஆன்சர் நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். நய நயவாமைனா விரும்பாமை, புகழாமை. அடுத்து கிளத்தல் அப்படின்னா தெளிவாக கூறுதல். கேள்புனா நன்மை. செம்மல் அப்படின்னா தலைவன், இறைவன், வீரன் மாதிரி வரும். புரிசை அப்படின்னா மதில் சுவர். புரிசை அப்படின்னா மதில் சுவர். அவ்வளோதான். இப்போ நம்ம இயல் ஒன்றுக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். இயல் ரெண்டுக்கான ஆன்சர் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ண ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.